கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, புனிதர் அனைவரின் வல்லமை மிகு பாதுகாப்பில் வாழுகின்ற முட்டம் பங்கின் இறை மக்களே, மகிழ்வான மாலை பொழுது இது. மனம் நிறைகின்ற இறை ஆசி ததும்புகின்ற வேளை இது. ஆண்டவருடைய அன்பை நாம் அனைவரும் ஆழ சிந்தித்து பார்க்கவும், அந்த அன்பின் பெறுவதனால், அந்த அனுபவத்தினால் ஓர் அன்பு சமூகமாக வாழ நம்மை அழைக்கின்ற இனிய நாள் இது, பெருவிழா இது. இந்நேரத்தில் உங்கள் யாவருக்கும் உங்களை அன்போடு வழிநடத்துகின்ற உங்கள் பங்கு தந்தையருக்கும், அவர் உடன் இங்கு வாழுகின்ற நம்முடைய முட்டம் மறைவட்ட முதன்மை அருள் பணியாளருக்கும், பங்கு தந்தையுடைய தலைமையிலும் பல வழிகாட்டுதலிலும் சிறப்புற பணியாற்றுகின்ற பங்கு அருள்பணி பேரவையினருக்கும், நம்முடைய பங்கிலே அர்ப்பணத்தோடு பணியாற்றுகின்ற அருள் சகோதரிகளுக்கும், அத்தோடு அன்பியங்கள் இன்றைய நாளின் இந்த முதல் நாள் விழாவை சிறப்பிக்கின்ற திருத்தூது கழகங்கள், இயக்கங்கள், இவற்றின் ஒருங்கிணைப்பு என யாவருக்குமே உளம் நிறைந்த பெருவிழா நல்வாழ்த்துக்களை நம்முடைய கோட்டாறு மறை மாவட்டம் சார்பாக இனிதே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளின் மைய சிந்தனையை நாம் சற்று ஆழ சிந்திக்கும் முன்பாக இந்த ஆண்டின் இந்த விழாவின் ஒவ்வொரு நாளும் தரப்படுகின்ற அந்த மைய சிந்தனைகளை நம்முடைய பார்வைக்கு கொள்வது நல்லது என கருதுகிறேன். அதனை காலத்திற்கேற்ப தேர்வு செய்த உன்னுடைய பங்கு தந்தையை உளமாற நான் பாராட்டுகின்றேன். பவுலடியார் ரோமை நகர் மக்களுக்கு எழுதிய அருமையான அந்த கடிதத்திலே கொரிந்து நகரிலிருந்து 56 அல்லது 7ஆம் ஆண்டிலே தான் ரோமைக்கு செல்ல வேண்டும் என்ற உளப்பூர்வமான ஆவல் இருக்கின்ற பொழுது, அந்த ரோமை மக்களுடைய வாழ்வு நிலையை கேள்விப்படுகின்ற பொழுது, எவ்வாறு அவர்கள் கிறிஸ்து விரும்புகின்ற வழியில் வாழ முடியும் என்பதை வலியுறுத்தி எழுதுகின்ற இந்த ரோமியருக்கு எழுதிய மடலின் 12ஆம் அத்தியாயத்தை உங்கள் பங்கு தந்தை அழகுற தேர்வு செய்திருக்கிறார்.
அதில் கிறிஸ்தவ வாழ்வு என்றால் என்ன பவுலடியார் அந்த அதிகாரத்தின் 1 முதல் 11 வரைக்கும், 1 முதல் 8 வரைக்கும் நமக்கு அழகாக விளக்குகிறார். அதன் பின்னே கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒழுங்குகள் என்ன என்பதனை கற்றுத்தர இருக்கிறார். அதனையே நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் 9 முதல் 21 வரையிலான அந்த அத்தியாயத்தை மிக அற்புதமாக ஒவ்வொரு நாளும் நாம் ஆழ சிந்திக்கும் வண்ணம் அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒழுங்கினை, கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் என்ன, எதனை பவுலடியார் தன்னுடைய மக்களுக்கு எடுத்துரைத்தார், எத்தகைய வழியில் கிறிஸ்து நம்மை வாழ அழைக்கிறார் என்பதனை ஒவ்வொரு நாளும் ஒரு சிந்தனையாக அருமையாக தேர்வு செய்திருப்பதை உங்களுடைய அழைப்பிதழை காணும் பொழுது என்னால் உணர முடிந்தது. இன்று உங்களுடைய அன்பு கள்ளமற்றதாக இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள் என்பதான ஒரு தலைப்பு. நாளை நாளில் புனிதர் அனைவர் என்பதனால் அவர் உறவை தேர்வு செய்கிறார். நாளை மறுநாள் விடாமுயற்சி என்பதை பவுல் சொல்லித் தருவதை சொல்லுகிறார். தளரா உள்ளத்தோடு நீங்கள் இருங்கள், துன்புறுகின்ற பொழுது பயந்து விட வேண்டாம் என்று பவுல் கற்றுத் தருகின்ற வாழ்க்கையின் பாடத்தை ஒரு நாள் நாம் சிந்தித்து பார்க்கிறோம். இருப்பவர்கள் மகிழ்வோடு பகிர்ந்து கொடுங்கள், வள்ளன்மையிலிருந்து பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக, அமைதியில் நிலைத்திருங்கள் எச்சூழலிலும் என்பதையும், நீங்கள் தீமை செய்வதை விட நன்மை செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். இப்படியாக பவுலடியார் நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒழுங்குகளை சொல்லித் தருவதை ஒவ்வொரு நாளும் நம்முடைய தியான சிந்தனையாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். எனவே இந்த ஆண்டின் பெருவிழா நம்முடைய அகவாழ்வை ஒரு வகையில் புதுப்பிப்பதும், அதைவிட மேலாக நம்முடைய பங்கு என்கின்ற இந்த கிறிஸ்தவ சமூகம் எவ்வாறு இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒழுங்குகளை எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையில் தம்முடைய பங்கிலே நாம் நடைமுறைப்படுத்துகிறோம் என்பதை அறிந்து கொள்வதற்கும், அதைவிட மேலாக ஆய்வு செய்வதற்கும், அறிந்து கொள்வதனால் இந்த கிறிஸ்தவ சமூகத்தை, முட்டம் என்கின்ற ஆண்டவருடைய இறை சமூகத்தை நாம் அவரிடமே அர்ப்பணிப்பதற்கும் இந்த நாட்கள் பயன்படும் என நான் உறுதியாக நம்புகிறேன். கேளிக்கைகளும் கொண்டாட்டங்களும் வான வேடிக்கைகளும் ஒருபுறம் இருந்து கொண்டிருந்தாலும் கடவுள் அதைவிட மேலாக நம்மிடம் வேண்டுவது எல்லாம் இந்த விழா நாட்களை அவருக்கென கொண்டாடிவிட்டு நம்முடைய வாழ்க்கையை விரயமாக்கி செல்வதை விட இந்த வாழ்க்கையில் நாம் எவ்வாறு இந்த ஒழுங்குகளை நம்முடைய பங்கில் நாம் ஆழ கற்றுக்கொள்கிறோம், அதனை எவ்வாறு நடைமுறைப்படுத்துகிறோம், அது காட்டுகின்ற வழியிலே எவ்வாறு நாம் பயணப்படுவதற்கு திட்டமிடுகின்றோம், எவ்வாறு அதனை செயல்படுத்துகின்றோம். இதுதான் இந்த நாட்களுடைய நம்முடைய போக்காக இருக்க வேண்டும், விழாவின் போக்காக இருக்க வேண்டும் என நான் அன்போடு உணர்கின்றேன். இன்றைய நாளின் மைய சிந்தனையாக நாம் எடுத்திருப்பது உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக.
தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள். ரோமையர் மடலின் 12ஆம் அத்தியாயம் 9வது இறை சொற்றொடர். இதனை நான் சற்று ஆழ சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, தியானித்து பார்க்கின்ற பொழுது, ஏறத்தாழ 6 அல்லது 7 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வாசித்த என்னுடைய வாழ்க்கையில் அல்லது சிந்தனையில் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு புத்தகத்தை நினைவு கூர்ந்தேன். ஒரு ஆங்கில புத்தகம். அதனுடைய தலைப்பு Rebuilt Story of a Catholic Church என்று இருந்தது. மீண்டும் கட்டி எழுப்புவது ஒரு கத்தோலிக்க திரு அவையை அல்லது பங்கை பற்றிய ஒரு கதை என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. அதனை எழுதியவர் பெயர் அருள் பணியாளர் மைக்கேல் ஒயிட் என்கின்றவரும், அவரோடு இணைந்து அந்த பங்கிலே பணியாற்றிய ஒரு சகோதரர், பொதுநிலை சகோதரர் டாம் கொர்கோரன் என்பவர் எழுதிய அந்த ஒரு அருமையான புத்தகம். அதிலே அவர் எவ்வாறு இந்த பங்கிலே அவர் பணியாற்றினார் என்பதனை அவர் எடுத்துரைக்கின்றார். அதனை ஒட்டி இன்னொரு புத்தகமும் அவர் பின்னே தந்தார். ஒரு பங்கிலே நாம் செய்கின்ற பொழுது எத்தகைய யுக்திகளை அல்லது வழிமுறைகளை, மேய்ப்பு பணிமுறைகளை கையாளலாம் என்பதை பற்றி இன்னொரு புத்தகம். அதை நான் சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. இந்த முதல் புத்தகம் அவர் எழுதுவதற்கு காரணமாயிருந்தது என்ன என்பதை தொடங்கி செல்ல விரும்புகிறேன். இது அமெரிக்காவில் உள்ள மேரிலாண்ட் என்கின்ற அந்த மாநிலம், அந்த மாநிலத்தில் உள்ள பால்டிமோர் என்கின்ற மறை மாவட்டம், அங்குள்ள டுமிட்டோரன் என்கின்ற ஒரு பங்கை பற்றிய கதை. அதுதான் அவர் சொல்ல விழைவது. இந்த பங்கிற்கு அருள் பணியாளர் செல்வதற்கு ஆசைப்படுவதே இல்லை. ஆயர் அவர்கள் கேட்டாலும் செல்வதற்கு தயக்கம். அப்படிப்பட்ட ஒரு பங்கு என்று அறியப்படுகின்ற ஒரு பங்கு. செல்கின்றவர்களும் பல ஆண்டுகள் அங்கு இருப்பதில்லை. ஓரிரு ஆண்டுகள் இருந்தவுடன் மாற்றலாகி கேட்டு சென்று கொண்டே இருக்கிறார். எனவே ஒரு முறை ஆயர் இந்த அருள் பணியாளர் மைக்கேல் ஒயிட் அவரை அழைத்து சொல்கிறார், நீங்கள் இந்த பங்கிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவுடன் அவருக்கு தூக்கி வாரி போடுகிறது. ஒருபுறம் ஆயருக்கு கீழ்ப்படிய வேண்டும், இன்னொன்று இந்த பங்கை பற்றி அவர் கேள்விப்பட்டிருக்கிறார். செல்லுகின்றவர்கள் எல்லாம் மிகவும் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள், கடினப்பட்டிருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், இல்லை என்றால் அவர்கள் திரும்பியே வந்திருக்கிறார்கள் அல்லது திருப்பி அனுப்பிவிடப்பட்டவும் இருக்கிறார்கள். எனவே இவையெல்லாம் அறிந்த பிறகு நான் எப்படி இந்த பங்கிற்கு செல்வதற்கு, இதைத்தான் அவர் நினைத்து பார்க்கிறார். எனவே ஆயரிடம் அவர் சொல்கிறார், எனக்கு சில நாட்கள் வேண்டும், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஆயரும் உடன்படுகிறார்.
சில நாட்களாக அவருடைய உள்ளத்தில் ஒரு போராட்டமே இருந்து கொண்டே இருக்கிறார். அவர் ஆண்டவரிடமே போரிடுகிறார். Wrestling with God. யாக்கோபு எப்படி இரவு முழுவதுமாக போரிட்டானோ அதே போன்று அவர் ஆண்டவரிடம் போரிடுகிறார். இந்த இடம் நான் செல்லத்தான் வேண்டுமா? ஒருபுறம் ஆயருக்கு கீழ்ப்படிய வேண்டும், இன்னொரு புறம் இந்த பங்கை பற்றி அறிந்திருக்கிறேனே, இங்கு சென்றால் எப்படி இருக்கும் என்ற உளப்போராட்டம் அவர் கடவுளிடம் மீண்டும் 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 கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இறுதியாக வெல்வது எல்லாம் நான் ஆயருக்கு கீழ்ப்படிவது நல்லது. எனவே அவர் ஆயரிடம் சொல்கிறார், நான் செல்கிறேன், ஆனால் என் உடன் ஒருவரை அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். ஆயரும் ஒரு பொதுநிலையினரை, அமெரிக்காவில் எல்லாம் பொதுநிலையினர் பலருமே பங்கில் பணியாற்ற ஆர்வத்தோடு இருப்பார்கள். எனவே இந்த டாம் கொர்குரான் என்கின்றவரை அவரோடு அனுப்பிவிடுகிறார். இருவரும் இந்த பங்கிற்கு செல்கிறார்கள் என்பதுதான் கதை. அனைத்து அருள் பணியாளர்களும் ஆச்சரியப்படுகிறார்கள், ஏன் ஏற்றுக்கொண்டார்? அவர் அந்த பங்கிற்கு செல்கின்ற பொழுது வரவேற்பதற்கு யாரும் இல்லை, தங்குவதற்கு தனி நல்ல ஒரு இடமும் இல்லை. போகும் பொழுதே ஒரு வெறுப்பு இருக்கின்ற சூழலை அவரால் உணர முடிகிறது. மக்களை பார்த்தால் ஒதுங்கி செல்கிறார்கள், சிலர் ஏளனமாக பார்க்கிறார்கள், சிலர் அவரை வரவேற்ற முகத்தோடு கூட இருக்கவில்லை. கவலை தொடக்க நாளிலேயே ஆட்கொள்கிறது. ஆனால் அங்கு வழிபாடுகள் பல நடந்து கொண்டே இருக்கின்றன, நவநாட்கள் பல இருக்கின்றன. இவ்வாறு செல்கின்ற ஒரு பங்கிலே யாருமே ஒரு பங்கு தந்தை ஏற்றுக்கொள்ளலாக தெரியவில்லை. எனவே என்ன செய்வது, எங்கு தொடங்குவது என நினைக்கின்ற இந்த இருவரும் இல்லங்களை சந்திக்க தொடங்குகிறார்கள். அவர்களுக்கு சந்திக்க தொடங்குகின்ற பொழுதே அவர்களுக்கு என்ன தென்படுகிறது என்றால், மிகச்சிறந்த பங்காக ஒரு காலத்தில் அறியப்பட்ட ஒன்று என்ன நிகழ்ந்திருக்கிறது என தெரியாது. ஆனால் 3 கத்தோலிக்கரில் ஒருவர் ஒன்றில் வெளியேறி இருக்கிறார், திரு அவைக்கு இல்லை, திரு அவையை விட்டு வெளியே சென்று விட்டார். இல்லை என்றால் சிலர் வேறு சமயத்தை அல்லது சபைகளை சார்ந்திருக்கிறார்கள். இல்லை என்றால் இன்னும் சிலர் ஆலயத்திற்கு வருவதே இல்லை. ஆக இந்த பங்கு சிறிது சிறிதாக தன்னுடைய நம்பிக்கையாளர்களை இழந்து கொண்டிருக்கின்ற ஒரு சபை என்பதை அவர் புரிந்து கொண்டார். நாட்கள் கடந்து செல்கின்றன. அவர் தேடி செல்கின்ற இடத்தில் சில இடங்களில் கதவுகளை அடைத்துக் கொள்கிறார்கள், திறப்பதற்கில்லை. சிலர் பேச விரும்பவில்லை, சிலர் மட்டுமே அவரிடம் பேசுகிறார்கள். வாரங்கள் மாதங்கள் ஆகின்றன. இருவருக்குமே மனது வலிக்கிறது, தொடர வேண்டுமா வேண்டாமா என்பதாக எண்ணம். திருப்பலியையும் வழிபாடுகளை மட்டும் நடத்திவிட்டு ஒரு பங்கிலே மகிழ்வோடு இல்லாத ஒரு சூழலில் எப்படி பணியாற்ற முடியும் என நினைக்கிறார்கள். அடுத்த கட்டத்திற்கு செல்வோம் என்று நினைத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மக்களை ஒருங்கிணைக்க தொடங்குகிறார்கள். அவ்வாறு ஒருங்கிணைக்கின்ற பொழுது சிலர் வந்தால் இன்னும் சிலர் வருவதில்லை, இன்னொரு குழுவாக இருக்கிறார்கள்.
அனைவரும் இணைந்து வருகின்ற ஒரு சூழல் அங்கு இருப்பதில்லை என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். மறைக்கல்வி என்றால் சிறார்கள் அதிகம் வரவில்லை, என்ன செய்கிறார்கள்? இளைஞர்களுக்கான ஒரு இயக்கமும் அங்கு இல்லை. ஆக ஒரு இறந்துவிட்ட பங்காக அவர்களுக்கு படுகிறது. எங்கு இதனை நீர் ஊற்றி அதனை துளிர்க்க விடுவது என்பது அவர்களுக்கு இறுதி வரை படவில்லை. மாதங்கள் கடந்து சென்று கொண்டே இருக்கின்றன. கேள்வி மீண்டும் மீண்டும் அலைகளைப் போல, சங்கிலி தொடரை போல வந்து கொண்டிருக்கிறது. நான் இங்கு தொடர வேண்டுமா என்ற கேள்விதான். ஆயினும் அவர்கள் இன்னும் இருந்து பார்ப்போமே என்ற நிலையில் அவர்கள் பங்கில் முக்கியமானவர்கள் இணைத்து கொண்டு வருவதற்கு, பங்கை வழிநடத்துவதற்கான ஒரு வாய்ப்பை தேடுகிறார்கள். ஆனால் எந்த வாய்ப்பும் தென்படவில்லை. இவர் வந்தால் இன்னொருவர் வேண்டாம் என சொல்கிறார். சிலர் வந்தால் நாங்கள் தலைவர்கள் என போட்டியிடுகிறார்கள். எனவே பங்கை வழி நடத்துகின்ற தாராளம் உள்ளம் கொண்ட, தொண்டாற்றுகின்ற மனம் கொண்ட மனிதர்களை அவர்களால் ஒருங்கிணைக்க இறுதி வரை முடியவில்லை. ஆனால் ஆழமாக இறைவேண்டலில் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு தெரிகிறது, பலருமே இந்த பங்கை அன்பு செய்கிறார்கள். ஒருவேளை சிலர் பிரிந்து நிற்கலாம், சிலர் பிரிவினைவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கலாம், சிலர் போட்டி போட்டுக் கொண்டிருக்கலாம், சிலர் நாங்கள் இந்த குழு என பிறருக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் சாதாரண மக்களில் பலர் இந்த பங்கினை அன்பு செய்வதை அவர்கள் சற்று உணர்கிறார்கள். எனவே நினைக்கிறார்கள், எது இங்கு குறைபடுகிறது? இதனை இருவரும் மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள். நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். இறுதியாக அவர் நினைந்து பார்க்கிறார்கள், எது இங்கு குறைபடுகிறது? எது என்பதை விட யார் குறைபடுகிறார் என்பதாக கேள்வி கூர்மைப்படுத்தப்படுகிறது. அவர்களுக்கு வளமை இருக்கிறது, நல்ல வேலை வாய்ப்பு இருக்கிறது, வசதியாக இருக்கிறார்கள். ஆனால் எது குறைபடுகிறது என்பதை விட இப்பொழுது அவர்களுக்கு சற்று பொறியை போல தட்டுப்படுகிறது. யார் குறைபடுகிறார்? யார் குறைபடுகிறார்? அன்பு செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படியானால் இந்த பங்கில் கிறிஸ்து குறைவுபடுகிறார். வழிபாடுகள் நடக்கின்றன, நவநாட்கள் பல நடக்கின்றன, கிறிஸ்தவர்களாக திருமுழு காட்டப்படுகின்றார்கள், புது நன்மை அங்கு நடந்து கொண்டிருக்கிறது, எல்லா அருளடையாளங்களும் கொண்டாடப்படுகின்றன, மக்கள் தாங்கள் கிறிஸ்தவர்கள் என சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த பங்கின் மையமாக இருக்க வேண்டிய கிறிஸ்து அங்கு இல்லை என்பதை கண்டுகொள்கிறார்கள். அந்த பங்கை எவ்வாறு மாற்றினார்கள் என்பதனை அந்த புத்தகத்தில் விவரிக்கிறார். நான் அங்கு செல்லவில்லை.
ஏன் இதனை சொல்கிறேன் என்றால், இன்றைய வாசகம் அல்லது இன்றைய தலைப்பு ரோமையருக்கு எழுதப்பட்ட அந்த திருமுகத்தில் எழுதிய திருமுகத்தின் 12ஆம் அத்தியாயம் 9வது இறை சொற்றொடரை புரிந்து கொள்ள நாம் அதற்கு சற்று முன்னே செல்ல வேண்டும். உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. இந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு? கள்ளமற்ற அன்பு யாருடையது என்பதை கண்டுகொள்ள சற்று முன்னே செல்ல வேண்டும். 12வது அத்தியாயத்தின் முதலாவது இறை சொற்றொடரிலேயே பவுல் மிக அருமையாக சொல்வார், உங்கள் உடலை தூய புனித மாசற்ற பலி பொருளாக அந்த கடவுளுக்கு ஒப்பு கொடுங்கள், அது தூய வழிபாடாக கொடுங்கள். இது ஏதோ உங்களுடைய என்னுடைய தனிப்பட்ட ஒரு உடலை அவர் குறிப்பிடவில்லை, மாறாக அந்த ரோமை திரு அவையை சொல்கிறார். இந்த ரோமை திரு அவை எப்படிப்பட்டதாக இருந்தது? அவர்கள் இந்த ரோமை மாநகர் நாம் அறிந்தது போல களியாட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களுக்கு வேடிக்கையான பல காரியங்கள் இருந்தன. அவளை சூழ்ந்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் செல்வ செழிப்பிலே இருந்தார்கள். ஏழைகள் எல்லாம் ஒதுக்கப்பட்டார்கள். சட்டங்கள் முதன்மையாக இருந்தன. நம்பிக்கையை விட அவர் சட்டங்களை கண்டுகொண்டால் அதன்படி ஒழுகினால் தங்கள் ஏற்புடையமாக முடியும் என நம்பினார்கள். இந்த ஒரு சூழலில் தான் பவுலடியார் சொல்கிறார், ஒரு ஆண்டவருடைய சமூகம் என்பது, ஒரு திரு அவை என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அது தூய புனித மாசற்ற பலி பொருளாக ஆண்டவருக்கு முன்னே இருக்க வேண்டும். எனவே அவர் சொல்லுவார் தொடர்ந்து, நீங்கள் இந்த உலக போக்கின்படி செல்லாதீர்கள். ரோமை மாநகரில் மக்கள் எல்லாம் எவ்வாறு வாழ்கிறார்களோ அவ்வாறு கிறிஸ்தவ மக்களாகிய இறை சமூக மக்கள் நீங்கள் செல்லக்கூடாது என்று சொல்கிறார். அந்த மக்களிடமிருந்து உங்கள் வாழ்க்கை மாறுபட்டதாக இருக்க வேண்டும். எனவே கிறிஸ்தவ வாழ்க்கை கிறிஸ்துவுக்குரிய வாழ்க்கை அருமையாக அங்கு வரும். ஆண்டவருக்கு உகந்தது எது, அவருக்கு சரியானது எது என்பதை நீங்கள் கண்டுகொள்ளுங்கள். இந்த உலகத்தில் வாழ்கின்ற பிற மக்கள் கேளிக்கையை விரும்புவார்கள், கொண்டாட்டங்களை விரும்புவார்கள், ஆடம்பரங்களை விரும்புவார்கள், அலங்காரங்களை எல்லாம் விரும்பிக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் கிறிஸ்தவர்கள், நீங்கள் எதனை ஆடம்பரமாக கொள்ள வேண்டும், எதனை கொண்டாட்டமாக அலங்காரமாக கொள்ள வேண்டும்? இந்த நற்பண்புகளை எல்லாம் கடைபிடியுங்கள் என்று கற்றுத்தருகிறார். எனவே அன்பு மக்களே, இந்த பவுலடியாருடைய அந்த வார்த்தையின்படி சென்று கொண்டிருந்தால் சொல்வார், நீங்கள் அந்த ஒரே உடலின் உறுப்புகளாக இருக்கின்றீர்கள். 12ஆம் அத்தியாயத்தின் 5வது இறை சொற்றொடர் இன்னும் மிக கூர்மையாக அவர் சொல்கிறார், நீங்கள் கிறிஸ்துவில் இணைந்திருப்பதனால் அவருடைய உடலின் உறுப்புகளாக இருக்கின்றீர்கள். அவர் உடலின் உறுப்புகளாக இருப்பதனால் நீங்கள் உடன் உறுப்புகளாக உங்களுக்குள் இருக்கின்றீர்கள் என்று அவர் எடுத்துரைக்கின்றார். எனவே ஒரு இறை சமூகம், ரோமை சமூகம் என்றால் அது கிறிஸ்துவுடைய மறை உடல்.
அந்த மறை உடலின் உறுப்பினர்களாக நாம் அனைவரும் இருக்கிறோம் என அவர் கற்றுத் தருகின்றார். ஒரு உடலின் எவ்வாறு உறுப்புகள் பல இருந்தாலும் அவையெல்லாம் நலமாக செயலாற்றுகின்ற பொழுது அந்த உடலானது வலுப்பெறுகிறதோ, வளம் பெறுகிறதோ, நலமாக இருக்கிறதோ, அதே போன்று நீங்களும் அந்த கிறிஸ்து என்கின்ற மறை உடலின் உறுப்புகளாய் இருக்கின்றீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று சொல்லுகிறார். இந்த மறை உடலின் உறுப்புகளாய் எவ்வாறு இருக்க வேண்டும் அவர் தொடர்ந்து சொல்வார். பல அருட்கொடைகளை கடவுள் தந்திருக்கிறார். அது சிலருக்கு இறைவாக்கு வரமாக கொடையாக தந்திருக்கிறார். அதனை நீங்கள் கொண்டாடுங்கள், பயன்படுத்துங்கள். இன்னும் சிலருக்கு தொண்டாற்றுவதற்கான நல்ல உள்ளத்தை தந்திருக்கிறார், பணிபுரிகின்ற உள்ளம், அதனை நீங்கள் செயல்படுத்துங்கள். இன்னும் சிலருக்கு என்ன தந்திருக்கிறார்? உடலின் உறுப்பை போன்று கற்றுக் கொடுக்கின்ற வல்லமையை தந்திருக்கிறார். மறைக்கல்வியாக இருக்கலாம், அன்பியமாக இருக்கலாம், எது என்றாலும் கற்றுத்தருகின்ற ஒரு பண்பை தந்திருக்கின்றார். இன்னும் சிலருக்கு என்ன தந்திருக்கிறார்? பவுலடியார் சொல்கிறார், ஊக்கப்படுத்துகின்ற நல்ல ஒரு கொடையை தந்திருக்கிறார், அருள் கொடையை தந்திருக்கிறார். பிறரை தட்டி கொடுத்து, இளைஞர்களை தட்டி கொடுத்து வழிகாட்டி, 13 வயதில் உள்ளவர்களை ஒருங்கிணைத்து தவறி செல்லிவிட வேண்டாம் என்று ஊக்கப்படுத்துகின்ற வழிகாட்டுகின்ற நல்ல பண்பை தந்திருக்கிறார். இன்னும் சிலருக்கு என்ன தந்திருக்கிறார்? இருக்கின்ற வள்ளன்மையிலிருந்து வாரி வழங்குகின்ற நல்ல மனதை தந்திருக்கிறார். அதனை செய்யுங்கள் என்று அவர் சொல்வார். இன்னும் சிலருக்கு அவர் சொல்வார், நல்ல தலைமை பண்பை தந்திருக்கிறார். எனவே அந்த தலைவராகிய இயேசுவை போல நீங்கள் உங்கள் இறை சமூகத்தில் நல்ல தலைவர்களாக திகழுங்கள் என்று சொல்வார். இன்னும் சிலருக்கு இரக்கச் செயல்கள் செய்வதற்கு ஆண்டவர் அருள் கொடைகளை தந்தார் என்றால், நம்முடைய திருத்தூது கழகங்கள், இயக்கங்களைப் போல, அன்பியங்களைப் போல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இரக்கச் செயல்களை செய்ய ஆண்டவர் தந்திருந்தால் அந்த அருள் கொடைகளை செய்யுங்கள் என்று 7 அருள் கொடைகளை அருமையாக பவுலடியார் ரோமை சமூகத்திற்கு பட்டியலிட்டு காட்டுகிறார். அதன் பின்னை தான் அன்பு கள்ளமற்றதாக இருப்பதாக என்று சொல்லுகிறார். அப்படியானால் இன்று ஒரு இறை சமூகம் எப்படி வாழ வேண்டும் என்பதைத்தான் முதல் நாளில் சிந்தித்து பார்க்க இறைவன் நம்மை அழைக்கின்றார். வழிபாடுகள் நடப்பதனால் ஒரு இறை சமூகம் உயிருள்ளதாக, உயிரூட்டம் உள்ளதாக, உயிர் ஆற்றல் உள்ளதாக இருக்கிறது என்று சொல்லிவிட முடியாது. அங்கு ஆண்டவர் அருளை தருகிறார், ஆற்றலை வல்லமையை தருகிறார், வலிமையை தருகிறார். ஆனால் அத்தோடு நின்று விடுவதில்லை. அந்த இறை சமூகம் எங்கு ஒன்றுபடுகிறது? இங்கிருக்கின்ற எல்லாரும் அருள் கொடைகளை பெற்றவர்கள் என்றால் அவர்கள் இந்த ஆண்டவர் இயேசுடைய மறை உடலான ஒரு பங்கினை வளர்ச்சியடைய செய்வதில் தான் இருக்கிறார். இதில் எந்த ஒரு உறுப்பும் என்ன சொல்ல முடியாது, நான் உயர்ந்தவன் என்று சொல்ல முடியாது. நான் கண், எனவே பார்வைதான் முக்கியம் என்று சொல்ல முடியாது. அப்படியாயின் ஒருவர் கால் நன்றாக இருக்கிறது என்றால் கால் மட்டுமே சிறந்தது என்று சொல்ல முடியாது. பவுலடியார் இன்னொரு இடத்தில் சொல்லுவது போல, உடலில் மிகச்சிறிய உறுப்பாக எதனை கருதுகிறோமோ அதுதான் பெருமை மிக்கதாக கூட இருக்கும் என்று சொல்கிறார்.
எனவே ஒரு இறை சமூகம் என்ற நம்முடைய பங்கு ஆண்டவருடைய மறை உடலாக வாழ்கின்ற பொழுதுதான் நாம் அந்த ஆண்டவருடைய ஆசியை பெற்றுக்கொண்டே இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது எங்கு சாத்தியப்படும்? அன்பு கள்ளமற்றதாக இருக்கின்ற பொழுது. எப்படி கள்ளமற்றதாக இருக்க முடியும்? இன்னைய நற்செய்தி வாசகம் நமக்கு அது சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அந்த அன்புக்கு இலக்கணம் யார்? ஆண்டவர் இயேசு. அவரே சொல்லுகிறார், நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள். நீங்கள் அன்பு செய்வதனால் எல்லாரும் நீங்கள் என்னுடைய தொண்டர்கள், சீடர்கள் என்பதை அறிந்து கொள்வார். எனவே ஒரு பங்கு இறை சமூகம் அன்பினால் பிணைக்கப்படுகின்ற பொழுது, ஆண்டவர் இயேசுடைய அன்பை கொண்டாடுகின்ற பொழுது, அன்பினால் பிறரை ஏற்றும் மன்னித்தும் கொள்ளுகின்ற பொழுதுதான் நாம் இந்த உலகத்திற்கு இயேசுடைய மறை உடலாக இருக்கிறோம் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டே இருப்போம். அந்த இயேசுவே தன்னுடைய வாழ்வில் இந்த அன்பு எது என்பதை அங்கே சுட்டிக்காட்டி இருக்கிறார். 13ஆம் அத்தியாயத்தில் 34வது அந்த இறை சொற்றொடர், ஆண்டவர் இயேசு நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள் என்று சொல்கிறார் என்றால் அந்த அன்பு என்ன என்பதை இதற்கு முன்பே கற்றுத் தருகிறார். 13ஆம் அத்தியாயத்தின் தொடக்கமே ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களோடு இறுதி உணவை அருந்துகின்ற பொழுது ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து அங்கிருந்த ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் சுற்றி கட்டி கொண்டு அங்கிருந்த சீடர்களுடைய காலடிகளை எல்லாம் கழுவுகின்றார். ஆண்டவரை, நீரா என்னுடைய காலடிகளை கழுவுவது? நான் விடமாட்டேன். அப்படி கழுவ நீ விடவில்லை என்றால் என்னோடு உனக்கு பங்கு இல்லை. ஆண்டவரும் போதகருமான நான் செய்தது என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆண்டவரும் போதகருமான நானே உங்களுடைய காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றொருவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இதுதான் ஆண்டவர் அன்பு செய்ததை போல நீங்களும் அன்பு செய்யுங்கள் என்பதன் அடையாளமாக மாறுகிறது. இந்த ஒரு செயலை செய்தவர் தான் நான் செய்து காட்டியது என்ன என்று உங்களுக்கு விளங்கிட்டா நீங்களும் அவ்வாறு செய்யுங்கள். நான் செய்து காட்டிய இந்த அன்பு என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? தெரிந்தால் இதே அன்பை பிறருக்கு செய்யுங்கள். பிறருடைய காலடிகளை கழுவும் அளவுக்கு நீங்கள் பிறரை அன்பு செய்யுங்கள், பணி செய்யுங்கள், தொண்டாற்றுங்கள். இதுதான் ஆண்டவர் இயேசு விட்டு சென்ற அன்பின் அரிச்சுவடி, அன்பின் இலக்கணம், அன்பின் வரையறை. எனவே அன்பு மக்களே, ஒரு பங்கு எங்கு கட்டுண்டு கிடக்கும், எங்கு இணைந்து வரும், எங்கு ஒருங்கிணைந்த இறை சமூகமாக மாறும், எங்கு இறைவனுக்கு அர்ப்பணமுள்ள பங்காக மலரும், எங்கு தூய மாசற்ற பலிப்பொருளாக ஒரு பங்கு தன்னை இறைவனுக்கு ஒப்புக் கொடுக்கும், அது ஆண்டவர் இயேசு அன்பு செய்தது போல தன்னடுவில் வாழுகின்ற எல்லாரையும் ஒருவர் ஒருவர் அன்பு செய்கின்ற பொழுது இந்த பங்கு என்கின்ற இறை சமூகம் ஆண்டவர் இயேசுவை கண்டுகொள்ளும். இது இல்லாத ஒரு இறை சமூகத்தை தான் நான் முதலில் சொன்ன அந்த பங்கு அருள் பணியாளரும் உடன் சென்றவரும் கண்டுகொண்டார்கள். அங்கு எல்லாம் இருந்தது. என்ன இருந்தது அல்லது என்ன இல்லை? எல்லாம் இருந்தது. வளமையும் செழுமையும் இருந்தது, செல்வ செழிப்பு இருந்தது, கேளிக்கைகளும் கொண்டாட்டங்களும் அங்கு இருந்தன, விருந்தும் விருந்தோம்பலும் அங்கு இருந்தன. ஆனால் எது இல்லை? எல்லாம் இருந்தன. ஒருவர் இல்லை, அது கிறிஸ்து. அந்த அன்பு மட்டும் அங்கு குறைபட்டது. தாங்கள் வெவ்வேறானவர்கள் என நினைத்தார்கள். போட்டிகளை வளர்த்து கொண்டார்கள். பிரிவினைவாதங்களை அவர்கள் அதிகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். இணைந்து வருவதற்கு யாரும் இல்லை என்ற ஒரு சூழலில் தான் இயேசுவை அவர்கள் மையப்படுத்தினார்கள். ஒரு பங்கு என்கின்ற இறை சமூகம் அந்த இயேசுவை கண்டுகொள்ளவில்லை என்றால் அந்த இறை சமூகம் உயிரற்றதாகவே என்றும் இருந்து கொண்டிருக்கும். நம்முடைய இறை சமூகம் அந்த இயேசு என்கின்ற ஒருவரை நம் நடுவில் என்றும் கொண்டிருக்க வேண்டும் என உளமாற வாழ்த்துகிறேன். அது இருந்தால் இங்கு அன்பு இருக்கும், அது இருந்தால் இங்கு பகிர்வு இருக்கும். அந்த இயேசு நம் நடுவில் இருந்தால் அங்கு ஒருவருக்கு ஒருவர் உறவோடு வாழ்கின்ற நல்ல தன்மை இருக்கும். ஆனால் என்ன நிகழும்? நம்முடைய பங்குகளில் எல்லாம் அங்கு போட்டிகள் நிகழும், பிரிவினைகள் அதிகம் இருக்கும். பங்கு பேரவை என்றால் அங்கு உடனடியாக ஒரு தேர்தல், அந்த தேர்தலின் அடிப்படையிலான பிரச்சனைகள், அதன் அடிப்படையிலான பிரிவினைகள், அந்த பங்கு தொலைந்து போனதாகவே அது மாறிவிடுகிறது. அது எந்த அளவிற்கு மாறிவிடுகிறது என்றால் ஒரு அரசியலில் நடப்பது போல இங்கு நடந்து கொண்டிருக்கும். தனக்கென வாக்கு திரட்டுகின்ற மக்கள் இன்று அதிகரிக்கின்றார்கள் நம்முடைய பங்குகளில் எல்லாம். இல்லை என்றால் காசு கொடுத்து கூட வாக்களி என்று சொல்லுகின்ற எண்ணம் வந்துவிட்டது. இல்லை என்றால் திருத்தூது கழகங்களில் உள்ளவர்கள் கூட எங்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு இன்று கிறிஸ்தவ சமூகம், நம்முடைய கத்தோலிக்க திரு அவை, கோட்டாறு திரு அவையில் சில பங்குகள் தரம் தாழ்ந்து போய்விட்டன. இதில் தான் ஆண்டவர் இயேசு சிந்திக்கின்ற அழைக்கின்றார், உங்கள் அன்பு கள்ளமற்றதாக இருப்பதாக. எப்படி இருக்க முடியும்? ஆண்டவர் இயேசு நடுவுமாக இருந்தால் தவிர. ஒரு ஆயரோ, ஒரு அருள் பணியாளரோ, ஒரு அரசியல் தலைவரோ, ஒரு அருள் சகோதரியோ அல்லது செல்வம் வாய்ந்த ஒருவரோ ஒரு பங்குடைய மையமாக இருக்க முடியாது. ஆண்டவர் இயேசு மட்டும்தான் இருக்க முடியும். பவுலடியார் சொல்லுவது போல, நீங்கள் ஆண்டவர் இயேசுவில் கட்டி எழுப்பப்படுகின்ற கட்டடம் என்று சொல்கிறார். அதுதான் இறை சமூகம். அந்த ஓர் உடல், அந்த மறை உடல், அந்த இறைவனுடைய உடலில் தான் நாம் அனைவரும் இணைக்கப்படுகின்றோம். அன்பு மக்களை, இந்த விழா இதனை ஆழ சிந்தித்து பார்க்க நம்மை அழைக்கட்டும். நம்முடைய பங்கில் நடுவமாய் மையமாய் அந்த ஆண்டவர் இயேசு, அவருடைய அன்பு, நிகரில்லாத அன்பு இருந்து கொண்டிருக்கிறதா என்று எண்ணி பார்ப்போம். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்கள் மற்றவரை அன்பு செய்யுங்கள். அவர் அன்பு என்றால் என்ன என்று சொல்லி காட்டினார், அதனை வாழ்வில் செய்தும் காட்டினார். அவருடைய சீடர்கள், தொண்டர்கள், அவர் வழியே செல்கின்றவர்கள் நாம். எனவே அந்த அன்பினை அன்றாட வாழ்வில் செல்ல துணிவோம். ஒருவேளை நம்மை தாழ்த்தினாலும் கூட, பிறருடைய காலடிகளை கழுவும் வண்ணம் நம்மை தாழ்த்தினாலும் கூட, பிறர் நம்மை வெறுத்தாலும் தேடி செல்வதிலும் கூட பிறர் நம்மை பகைத்தாலும் அவர் நண்பர்கள் என எண்ணுவதிலும் கூட, பிறர் நம்மை தூற்றினாலும் மன்னிப்பதிலும் கூட, அதுவே ஆண்டவர் இயேசு காட்டி தந்த அருமையான அன்பின் வழி. அந்த கள்ளமற்ற அன்புதான் இன்று நம்மை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய பங்கை என்றுமே ஆட்கொள்ள வேண்டும். பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் மடலில் 5ஆம் அத்தியாயம் 14வது இறை சொற்றொடரில் சொல்லுவது போல, எப்பொழுதும் எனக்கு பிடித்த மிக அருமையான ஒரு இறை வார்த்தை, கிறிஸ்து இயேசுடைய பேரன்பே உங்களை ஆட்கொள்வதாக. இதுதான் அந்த பேரன்பினால் தான் அவர் செல்லும் இடங்களிலெல்லாம் எத்தனை அவதூறுகள் வந்தாலும் கூட ஆண்டவர் இயேசுவுக்காக நான் செய்கிறேன் என்று செல்லுகின்ற இடமெல்லாம் அவர் சென்று கொண்டே இருந்தார். நாமும் அந்த பேரன்பினால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் நம்முடைய இந்த இறை சமூகத்தை அன்பு சமூகமாக, நடுவிலே கிறிஸ்துவை உருவாக்குகின்றவர்களாக, அந்த மறை உடலின் உறுப்புகளாக நாம் வாழ முயல்வோம், முயற்சிப்போம். அந்த ஆண்டவர் நம்மை புனிதர்கள் அனைவருடைய பரிந்துரையினால் வழிநடத்துவாராக. ஆமென்.